Sandakozhi serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. விக்ரம் மூர்த்தியோட நம்பர்லேருந்தே புவனாக்கு கால் பண்ணி பேசுகிறாங்க. இந்த மாதிரி காவேரி மேடம் வீட்டில் இருக்காங்களா அப்படின்னு கேட்க, இல்லை அவள் இப்போ தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி வெளியில் கிளம்புனா அப்படின்னு சொல்ல, எங்கே போகிறாங்கன்னு தெரியுமா, நீங்கள் கேட்டிங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் நான் எதுவும் கேட்கல, ஆனால் போகும்போதே ரொம்ப டென்ஷனாக தான் போனா, ஏன் ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்க, அவங்கக்கிட்ட எந்த உண்மையும் சொல்லாமல் விக்ரம் வந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் உங்களுக்கு கால் பண்ணி பார்த்தேன் நாட் ரீச்சபிள்னு வந்துச்சு, அதனால தான் கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து கட் பண்ணிடுறாங்க. சரி நம்ம திரும்பவும் வந்து காவேரி மேடம்க்கே கால் பண்ணலாம் அப்படின்னு வந்து விக்ரம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அங்கே அந்த ரவுடிங்க எல்லாருமே வந்து இந்த மகாவோட சேர்த்து அந்த விக்ரமே புதைச்சிட்டேன்னா நமக்கு நாற்பது லட்சம் வரும் அப்படின்னு பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ கரெக்டாக வந்து விக்ரம் வந்து மகாவோட நம்பருக்கு வந்து கால் பண்ணுறாங்க. அப்போது ஃபோனை எடுத்து பார்க்குறாங்க, ஏதோ புது நம்பர்லேருந்து வருது, அட்டன் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வேணாண்ட அதெல்லாம் அட்டன் பண்ணி தேவையில்லாத பிரச்சனை நமக்கு, அட்டன் பண்ணாத விட்டுரு அப்படின்னு சொல்ல, அதுக்கு அவங்க இல்லை வேண்டாம் அட்டன் பண்ணி பேசி பார்ப்போம், ஒருவேளை அது விக்ரமாக இருந்துச்சுன்னா நாம் அவனை இங்கே வர சொல்லுவோம் அப்படின்னு வந்து பேசிக்கிறாங்க. அதனால் அட்டன் பண்ணுறாங்க. ஹலோ யார் அப்படின்னு கேட்குறாங்க. காவேரி மேடம் ஃபோன்லேருந்து யார் பேசுறது அப்படின்னு விக்ரம் ரொம்ப கோவமாக பேச, அது விக்ரம் தான் அப்படின்னு வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. நீங்கள் யார் அப்படின்னு கேட்க அவங்க முருகன்னு சொல்லுவாங்க. டே விக்ரமா, உன் பொண்டாட்டி இப்போ என்கிட்ட தான் இருக்கா அப்படின்னு சொல்ல, விக்ரம் என்னது பொண்டாட்டியா, உன் பொண்டாட்டி மகா இப்போ என்னோட கஸ்டடியில் இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது மகா ஏன் பொண்டாட்டியா அப்படின்னு சொல்ல, அதுக்கு அந்த ரவுடிங்க அவ அவள் வந்து உன்னோட பொண்டாட்டின்னு தெரியாமலே வந்து நீ இவ்வளோ நாளாக வந்து லவ் பண்ணிட்டு இருந்திருக்கியா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. என்ன நீங்கள் உளறீங்க, அவங்க என்னோட பொண்டாட்டிலாம் கிடையாது, அவங்க என்னோட முதலாளி அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு அவ உன்னோட பொண்டாட்டி தான், இன்னும் கொஞ்ச நேரத்தில் நாங்கள் சொல்கிற இடத்துக்கு நீ வரலன்னா உன் பொண்டாட்டி நீ உயிரோடவே பார்க்க முடியாது, அவளோட முகத்தை வந்து நீ பார்க்கணுன்னா நாங்கள் சொல்கிற இடத்துக்கு நீ வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு விக்ரம் வந்துட்டு இங்கே பாருங்க, அவங்க வந்து என்னோட பொண்டாட்டி கிடையாது, அவங்க என்னோட முதலாளின்னு திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்க, இங்கே பாரு உன்னோட கதையெல்லாம் நான் கேட்க விரும்பல, நீ வந்தால் உன்னோட பொண்டாட்டியை பார்க்கலாம், இல்லைன்னா உன் பொண்டாட்டி வந்து மொத்தமாக மேலே போய் சேர்ந்துருவான், அவளை குழி தோண்டி புதைச்சிருவான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து கட் பண்ணிடுறாங்க. அப்போ தான் விக்ரம் வந்து யோசிச்சு பார்க்குறாங்க, எதுக்காக காவேரி மேடமை போய் என்னோட பொண்டாட்டின்னு சொல்கிறாங்க, என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு அவங்க பாக்கெட்லேயே வந்து தாலி வந்து வச்சுருப்பாங்க, அதை எடுத்து பார்க்குறாரு. பார்த்துட்டு வந்து இதுக்கு முன்னாடி வந்து விக்ரமும் மகா வந்து ரெண்டு பேரும் ஒரு முறை வந்து மீட் பண்ணி பேசியிருப்பாங்க. விக்ரமே வந்து மகாவை வர சொல்லி சொல்லியிருப்பாங்க. அப்போது மகா வந்து கேட்குறாங்க, என்ன விஷயமா வர சொன்னீங்க அப்படின்னு கேட்க, அப்போ விக்ரம் வந்துட்டு சொல்கிறாங்க, நீங்கள் சென்னைக்கு போயிருந்தப்போ அப்போது ஒரு லேடி கூட உங்களுக்கு பிரச்சனை வந்ததுன்னு சொன்னீங்களே, அந்த லேடியை இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது மகா வந்துட்டு சொல்கிறாங்க, அதெல்லாம் எதுவும் கிடையாது, அவங்கள நான் பார்த்ததெல்லாம் கிடையாது, அப்போ தான் ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகிடுச்சு, மற்றபடி அவங்கள நான் பார்த்ததே கிடையாது, ஆனால் அவங்கள பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு அப்படின்லாம் சொல்கிறாங்க. அது கேட்டு விக்ரம் வந்துட்டு நல்லா இருக்கு மேடம்மா, நீங்கள் உண்மையே சொல்லலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மகா வந்துட்டு இல்லை நான் உண்மையை தான் சொல்கிறேன், ஏன் நீங்கள் நம்ப மாட்டீங்க, அவங்களுக்கும் எனக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது, அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது விக்ரம் வந்துட்டு சொல்கிறாங்க, இல்லை மேடம் நீங்கள் பொய் சொல்கிறீங்க, நான் நம்ப மாட்டேன், இந்த பதிலை என்னால் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்ல, அதுக்கு மகா வந்துட்டு என்ன நீங்கள் எப்படி சொல்கிறீங்க, அப்போது நான் ஒரு கேள்வி உங்களை கேட்கட்டுமா, உங்களை ஒரு போலீஸ் டீம் வந்து அட்டாக் பண்ண வந்தாங்கல்ல, அவங்களாம் யார், உங்களுக்கு இதுக்கு முன்னாடி அவங்களுக்கும் உங்களுக்கும் என்ன பகை இருக்குது அப்படின்லாம் கேட்க, அப்போ விக்ரம் அமைதியாக இருக்காங்க. அப்போ மகா வந்து சொல்லிடுறாங்க, உங்களை பற்றின எல்லா விஷயமே வந்து எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் காளிமுத்தோட பையனே கிடையாது, நீங்கள் ஒரு ஆக்சிடெண்ட்டில் தான் வந்து அந்த வீட்டுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னா சொல்ல, அப்போது விக்ரம் வந்துட்டு அதுதான் ஏற்கனவே எல்லாருக்கும் தெரியுமே அப்படின்னு சொல்ல, ஆனால் எனக்கு இது புதுசு தான், எனக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு எப்படி ஒரு கதை இருக்கோ அதே மாதிரி எனக்கும் ஒரு கதை இருக்குது. நானும் ஒரு ஆக்சிடெண்ட்டில் என் தலையில் அடிபட்டு என்னோட பழசையெல்லாம் மறந்துட்டேன், எனக்கும் என்னோட ஊர் என்ன பேர் என்னன்னு இப்படி எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு விக்ரமா வந்து ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. என்ன மேடம் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்ல, ஆமாம் உங்களுக்கு ஆக்சிடெண்ட் ஆன அதே தேதியில தான் எனக்கும் ஆக்சிடெண்ட் ஆயிருக்கு, ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஒரே இடத்துல தான் இருக்கோம் நாம அப்படின்னா சொல்கிறாங்க. ஆனால் முருகன், நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லியே ஆகணும். உங்களை பார்க்கும் போதெல்லாம் என்ன அறியாமலே வந்து எனக்கு ஏதோ ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது, உங்கள் பக்கத்துலேயே இருக்கணும்னு தோணுது, உங்கள் கூடவே இருக்கணும் அப்படின்லாம் தோணுது. பொதுவாகவே ஒரு பொண்ணுங்களுக்கு வந்து ஒருத்தர் பக்கத்தில் ஒரு ஆம்பளை பக்கத்தில் நின்னா வந்து ஒரு கூச்சம் இருக்கும். ஆனால் உங்கள் பக்கத்தில் நின்று நிற்கும் போது எனக்கு அந்த மாதிரிலாம் எதுவுமே தோணலை. என் புருஷன் பக்கத்தில் நிற்கிற மாதிரி எனக்கு தோணுது. உங்கள் மேலே வந்து எனக்கு ரொம்ப அன்பு பாசம்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது. உங்களுக்கு ஏதாவது ஒன்றுனா என்னால் அதை தாங்கிக்கவே முடியல. ஒரு நாள் உங்களை பார்க்கலனா கூட எனக்கு என்னவோ மாதிரி இருக்குது. உங்கள் கூட டெய்லி பேசிகிட்டு இருக்கணும்னு தோணுது. இப்படி நிறைய எனக்குள்ளே தோணிட்டுருக்கு. இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம் கூட எனக்கு புரியல அப்படின்லாம் வந்து அவங்க மனசில் இருக்கிறத மொத்தமாக சொல்கிறாங்க. அப்போது விக்ரம் வந்துட்டு சொல்கிறாங்க, உங்களுக்கு இருக்கிற அதே உணர்வு வந்து எனக்கும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது கேட்டு மகாவும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்போது மகா வந்துட்டு சொல்கிறாங்க, ஆனால் எனக்குள்ள வேற ஒரு விஷயம் வந்து ஓடிட்டுருக்கு, அது வந்து என்னை அதெல்லாம் வெளிப்படுத்த விடாமல் வந்து தடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட கல்யாண ஃபோட்டோ வந்து காமிக்கிறாங்க. இது உண்மையா பொய்யா அப்படின்னு கூட தெரியல அப்படின்னா வந்து சொல்கிறாங்க. அவங்களுக்கு அடிக்கடிக்கு கல்யாணம் ஆகிற மாதிரி வர அந்த கனவெல்லாம் கூட அவங்க கிட்ட வந்து சொல்கிறாங்க. ஒருவேளை என் மனசில் தோன்ற அந்த ஆள் வந்து நீங்களாக தான் இருப்பீங்களோ அப்படின்னு கேட்க, அதுக்கு விக்ரம் வந்துட்டு அப்படி இருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்லாம் வந்து சொல்கிறாங்க. அப்போ மகா வந்துட்டு சொல்கிறாங்க, எனக்கு இப்போ கூட வந்து உங்களை கட்டி பிடிச்சி அழணும் போல் இருக்குது, எனக்குள்ளே அப்படிலாம் தோணுது, ஆனால் இந்த ஃபோட்டோ தான் என்னை வந்து தடுக்குது அப்படின்லாம் சொல்ல ரெண்டு பேரும் வந்து கட்டி பிடிச்சி அப்படியே ஃபீல் பண்ணி அழுதுட்டுருக்காங்க. அப்போது விக்ரம் வந்துட்டு சொல்கிறாங்க, நீங்கள் சொல்கிற மாதிரி நடந்தால் நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்ல, அப்போ மகாவும் அப்படி நடக்கும்னு உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா அப்படின்னு மகா கேட்குறாங்க. அப்போ விக்ரம் வந்துட்டு வாய்ப்பு இருக்குது, நம்மளை தெரிஞ்சவங்க யாராவது நம்மளை பார்த்து நம்மளை பற்றின இன்ஃபர்மேஷனை சொன்னால் கண்டிப்பாக அதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. ரெண்டு பேரும் ரொம்ப ஃபீல் பண்ணி அவங்க மனசில் இருக்கிறத ரொம்ப வெளிப்படையாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே வந்துட்டு இது இந்த விஷயத்தை வந்து மா விக்ரம் வந்து யோசிக்கிறாரு. யோசிச்சுட்டு உடனே வந்து அந்த இடத்துல இருந்து கிளம்புறாரு. அந்த ரவுடிங்க வந்து அந்த நம்பருக்கு வந்து லொக்கேஷனை வந்து ஷேர் பண்ணியிருப்பாங்க. அந்த லொக்கேஷனுக்கு அங்கேருந்தே வந்து ஒரு பைக் எடுத்துக்கிட்டு ரொம்ப வேகமாக போயிட்டுருக்காங்க. போகிற வழியிலே ஒரு கம்பி இருக்கும், அதையும் எடுத்துக்கிட்டு ரொம்ப கோவமாக வந்து அந்த இடத்துக்கு வந்து போயிட்டுருக்காங்க. இன்னொரு பக்கம் அந்த ரவுடிங்க நந்தினிக்கு கால் பண்ணி விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி உங்கள் மருமகளை வந்து நாங்கள் தூக்கிட்டோம், இப்போ பெட்டிக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக செத்துட்ருக்காங்க, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் மொத்தமாக செத்துருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மேடம் பணம் கரெக்டாக வந்துடணும் அப்படின்னு சொல்ல, நீ அந்த மகா உயிர் போன அடுத்த நிமிஷம் வந்து உன்கிட்ட அந்த இருபது லட்சம் உன் அக்கௌண்ட்டில் வந்து இருபது லட்சம் இருக்கும் அப்படின்னு சொல்ல, மேடம் நாற்பது லட்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நந்தினி ஷாக் ஆகுறாங்க. என்னது நாற்பது லட்சம் அப்படின்னு கேட்க, மேடம் நான் சொன்னது அந்த விக்ரமையும் சேர்த்து தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விக்ரமையும் வந்து வர சொல்லியிருக்கேன். அந்த விக்ரமும் இந்த இடத்துக்கு வந்தால் ரெண்டு பேரையும் போட்டு தள்ளிட்டு உங்ககிட்ட நாற்பது லட்சத்தை வாங்கிட்டு போய்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்ல, நீ காரியத்தை முடிச்சேன்னா கண்டிப்பாக உங்ககிட்ட அக்கௌண்ட் அக்கௌண்ட்டில் வந்து பணம் வந்து சேரும், நீ பேசிட்டு இருக்க டைம் இல்லை, முதல்ல அவள் கதையை முடிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அந்த ரவுடிங்க, தோ மேடம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவள் கதையை முடிச்சுட்டு உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணுறேன், வேணும்னா நீங்கள் வீடியோ கால் வாங்கல, லைவ்ல பாருங்களேன் உங்கள் மருமக உயிர் போகிறத அப்படின்னு சொல்ல, அப்போ நந்தினி வந்துட்டு இல்லை வேண்டாம், ஏற்கனவே போன முறை விக்ரமா கொலை பண்ணுறேன்னு சொல்லிட்டு அதையே வந்து சொதப்பிடுச்சு, அதனால் இப்போ வேண்டாம், நீங்கள் காரியத்தை முடிச்சுட்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களும் வந்து பள்ளத்தை தோண்டி அந்த பெட்டியை மூடி அதில் வந்து இறக்கி மண்ணை வாரி போட்டுட்ருக்காங்க. இன்னொரு பக்கம் விக்ரம் வந்து ரொம்ப வேகமாக வந்து அந்த இடத்துக்கு வந்து வந்துட்டுருக்காங்க. இதோட இந்த எபிசோடு வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.